உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்க போறேன். கேள்வி நம்பர் 1, இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பணம் சம்பாரிச்சிருப்பீங்க? ஒரு 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, 10 கோடி, 50 கோடி. உங்களுடைய பொசிஷனை பொறுத்து இந்த பணத்தினுடைய அளவு மாறுபடும். இப்போ என்னுடைய ரெண்டாவது கேள்வி, நீங்க சம்பாரிச்ச பணத்துல எவ்வளவு பணத்தை மிச்சப்படுத்தி இருக்கிறீங்க, சேமிச்சு வச்சிருக்கிறீங்க, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸ்ல இருக்கு, அதுக்கப்புறம் இல்லைன்னா உங்களுடைய கையில இருக்கு, உங்களுடைய பாக்கெட்ல இருக்கு. இந்த கேள்வி நிறைய பேர் வந்து யோசிக்க வைக்கும். நான் ஒன்றும் பெருசாக சேமிக்கல அப்படின்னா இதுக்கான காரணம் ஒன்னே ஒன்று தான். பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற அந்த விளையாட்டை எப்படி சரியா விளையாடுறது அப்படிங்கிறது நீங்க இன்னும் கத்துக்கல அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோ 20 ரூல்ஸ் ஆஃப் மணி, பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுல 20 விதிகளை வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூடைன்மெண்ட்டோடைய கண்டென்ட். வேல்யூடைன்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷில் ஆண்டர்பிரனருக்கான தொழில் முனைவோருக்கான நம்பர் 1 யூடியூப் சேனல். இதனுடைய ஃபவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரிக் பெட் டேவிட். ஸோ இந்த 20 விதிகள் வந்து அவருடைய அனுபவத்தில் இருந்து எடுத்து சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ இதை சொல்கிறதுக்கு இவருக்கு என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய நெட்ஒர்த் வந்து 70 மில்லியன் US dollar. இவர் வந்து ஒரு மல்டி மில்லியனர். இன்னைக்கு நிறையா பேருடைய கனவு கார்களான Rolls Royce, Bentley, Ferrari, Lamborghini இந்த மாதிரி கார்ஸ் எல்லாம் வந்து ஓன் பண்ணிக்கிறாரு. இவருக்கு பெரிய வீடு இருக்குது. அதாவது நிறையா பணம் சம்பாரிச்சு தான் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிற 20 விதிகளை சொல்கிறாரு அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல வர்றேன். So rule number 1, it's a game. பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு விளையாட்டு. கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு தூரம் இந்த விளையாட்டை விளையாடுறீங்களோ அவ்வளவு தூரம் நீங்கள் நல்லா விளையாடுவீங்க. முதல் தடவை ஒரு விளையாடுறீங்க, இப்போ ஒரு வீடியோ கேம் இருக்குது, ஃபோனில் வந்து ஒரு கேமை டவுன்லோட் பண்ணி விளையாடுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் சூப்பராக விளையாட முடியாது. ஆனால் நீங்கள் விளையாட விளையாட அந்த கேம் வந்து ஒவ்வொரு லெவல் அடுத்தடுத்த லெவலுக்கு மாற மாற அது கடினமாயிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு சூப்பராக திறமையாக விளையாடுற திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து ஒரு 100 தடவை செஸ் விளையாண்டுருக்கிறேன், ஆனால் நீங்கள் 1000 முறை அந்த செஸ் விளையாண்டுருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் நானும் போட்டி போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன நீங்கள் தோக்கடிச்சிருவீங்க. ஆனால் இதே நான் வந்து 10,000 முறை செஸ் கேம் விளையாண்டுருக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து 1000 முறை மட்டும்தான் விளையாண்டுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களை தோக்கடிச்சிருவேன். ஸோ எவ்வளோ அதிகமாக விளையாடுறோமோ, எவ்வளோ அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறோ அந்த அளவுக்கு பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, யார் வேணாலும் இந்த விளையாட்டை கற்றுக்க முடியும், விளையாடவும் முடியும். Rule number 2, don't hate money. பணத்தை வந்து வெறுக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய மக்களுடைய மனசுல பணத்தை பத்தின தவறான நம்பிக்கைகள் இருக்குது. பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து கெட்டவங்க, பணத்தை ஈஸியாக சம்பாதிக்க முடியாது, பணம் வந்து மரத்துல காய்க்காது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து தவறான நம்பிக்கைகள். ஒருத்தரை வந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரரை நீங்க டெய்லியும் முறைச்சிட்டே இருக்கிறீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நீங்க போறப்ப வரப்பெல்லாம் அவரை பார்த்து முறைக்கிறீங்க, அவரை பத்தி தப்பா பேசுறீங்க, ஒரு நாள் உங்களுக்கு அவருடைய உதவி தேவைப்படும் போது நீங்கள் அவர்கிட்ட போய் உதவி கேட்குறீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் கண்டிப்பாக அவர் எடுப்பார் இல்லையா? இது வந்து சாதாரணமாக இருக்கிற விஷயம். அதே மாதிரி தான் பணத்தையோ இல்லை பணத்தை அதிகமாக வச்சிருக்கிறவங்களையோ இல்லை பணம் சம்பாதிக்கிறவங்களையோ வெறுக்காதீங்க, பணத்தை வெறுக்காதீங்க. பணம் தேவை அப்படின்னு போய் நிற்கும் போதோ அல்லது ஒரு லெவலுக்கு மேலே நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போதோ அது வந்து ஒரு முட்டுக்கட்டையாக மாறிடும். ஏன்னா மனநிலையில் அதை வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். Rule number 3, it's a double game. இப்போது எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் 1000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பணத்தை இரட்டிப்பாக்குகிறது தான் இந்த விளையாட்டினுடைய கான்செப்டே. இதுதான் விளையாடணும். இப்போ கிரிக்கெட்னா பால் போடணும், அடிக்கணும், ரன் எடுக்கணும், இந்த மாதிரி கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற இந்த விளையாட்டுடைய கேம் என்னன்னா பணத்தை மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும், இரட்டிப்பாக்கணும். இப்போது 1000 ரூபாய் இரட்டிப்பாக்கணும் 2000, 2000 இரட்டிப்பாக்கணும் 4000, 8000, 16,000, 32,000, 64,000, 1,28,000. இப்போ நீங்கள் வந்து லட்சாதிபதி ஆகணும். இப்போ உங்களுடைய பொசிஷன் 1000 ரூபாய் உங்களுடைய கையிருப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற பணத்தை 7 முறை நீங்கள் இரட்டி பார்க்கணும். அதாவது 7 முறை அந்த பணத்தை பெருக்கிறதுக்கான வழிகளில் நீங்கள் ஈடுபடணும். அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நிறையா விஷயங்கள் அதுக்கு மேல் மேலே நிறையா டீலிங் பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பணத்தை இரட்டிப்பாக்குகிற முயற்சி 7 முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் 1,28,000 ரூபாய் பணத்தை வந்து அதிகரிக்க முடியும். நீங்கள் லட்சாதிபதியாக மாற முடியும். இப்போ 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னா உங்களுடைய கையிருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது அதை வந்து மல்டிப்ளைல கொண்டு வாங்க. எவ்வளவு முறை நீங்கள் ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே கான்செப்ட். இதில் செய்யணும். இதுதான் வந்து டைம் டாலரன்ஸ் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ரிஸ்க் டாலரன்ஸ் அப்படிங்கிறது, டைம் ஹாரைசன் அப்படின்னு சொல்கிறது. Rule number 4, attract money. பணத்தை அட்ராக்ட் பண்ணணும். இப்போ இரும்பு துகள் நிறையா கீழே கொட்டி கிடக்குது, அதெல்லாம் ஒட்டுக்கா அட்ராக்ட் பண்ணால் என்ன பண்ணுவோம்? எனக்கு வந்து ஒரு காந்தம் தேவைப்படுது. அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது நம்ம சுற்றி ஓடிக்கிட்டே தான் இருக்குது. உங்கள் பக்கத்தில் இருக்கிற நபர்கிட்ட இருக்குது, உங்கள் எதிர்த்து வீட்டுக்காரர்கிட்ட இருக்குது, உங்கள் ஊரில் இருக்குது, உங்கள் தெருவில் இருக்குது, எல்லாத்துடைய பாக்கெட்லேயும் பணம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் உங்ககிட்ட வர வைக்கணும்னா அதற்கான ஒரு கருவி உங்களுக்கு தேவைப்படும். அதுதான் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான, அதாவது ஒரு பிஸ்னஸ் மூலமாகவோ இல்லை சர்வீஸ் மூலமாகவோ எக்ஸ்பர்டீஸ் மூலமாகவோ ப்ராடக்ட் மூலமாகவோ அதை அட்ராக்ட் பண்ணணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், பணத்தை என்னைக்கும் உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது மயக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. பணமயக்கம் ரொம்ப ஆபத்தானது. Rule number 5, timing. So அந்த டைமிங் அப்படிங்கிறது சம்திங். இது வந்து ஒரு புக்கில் படித்தோ ஒரு வீடியோவில் பார்த்துட்டோ ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து உங்களுடைய அனுபவத்தில் நடக்கிற ஒரு விஷயம். இந்த டைமிங்கிறது என்ன அப்படின்னா, எந்த காலத்தில் எப்படி முடிவெடுக்கணும், என்ன மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறது. இப்போது எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும், எப்போ இன்வெஸ்ட் பண்ண பணத்தை திரும்ப எடுத்துக்கணும், எப்போ வந்து பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், எப்போ வந்து அமைதியாக இருக்கணும், எப்போ வந்து வேகமாக செயல்படணும், எப்போ வந்து செயல்படாமல் இருக்கணும், இதெல்லாம் வந்து ஒருத்தருடைய அனுபவத்தில் அந்த பிஸ்னஸில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம். ஸோ இதற்கு டைம் எடுக்கும். இந்த டைமிங் அப்படிங்கிறத சரியான நேரத்தில் சரியான செயல் செய்யணும் அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுற ஒரு கான்செப்ட். Rule number 6, boredom. இந்த போர் அடிக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பணம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நகர்ந்துட்டே இருக்கணும். பணப்புழக்கம்னு சொல்லுவாங்க. பணம் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கணும். பணம்ங்கிறது வந்து ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. அப்போது யாருக்கிட்ட பணம் தேங்கி நின்றதோ, இல்லை வேலை செய்யாமல் பேங்க்லேயோ இல்லை பீரோலையோ கல்லாப்பெட்டிலையோ தூங்கிட்டு இருக்குதோ, கண்டிப்பாக அந்த பணம் அங்கிருந்து இன்னொருத்தங்க கிட்ட கரைய போக ஆரம்பிச்சிரும். ஸோ பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நோக்கி நீங்கள் அதிகமாக வர வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது, பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். மூணாவது, அதிகமான பணம் சம்பாதிக்கிற வழிகளில் அந்த பணத்தை திரும்ப திரும்ப இன்வெஸ்ட் பண்ணணும். பணத்தை ஒரு இடத்துல எந்த ஒரு வேலையும் செய்யாமல் முடக்கி விடக்கூடாது. Rule number 7, secret account. இந்த சீக்ரெட் அக்கௌண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யாருக்குமே தெரியாமல் ஒரு குறிப்பிட்ட தொகையை பணத்தை சேமித்து வைக்கிறது. இது வந்து எதுக்காக அப்படின்னா, பிஸ்னஸில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது அந்த பிஸ்னஸை காப்பாற்றுறதுக்காக சேமித்து வைக்கக்கூடிய, முன்கூட்டியே சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரிக் பெட் டேவிட்டுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவருடைய பிஸ்னஸில் பணமே இல்லாமல் ரன் ஆகிட்டு இருந்தப்போ ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷனில் இந்த சீக்ரெட் அக்கௌண்ட்லேருந்து அந்த பணத்தை எடுத்து போட்டு திரும்ப அந்த பிஸ்னஸை ரன் பண்ணி அடுத்த நிலைக்கு அவர் கொண்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவருடைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ சீக்ரெட் அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சியை சமாளிக்கிறதுக்காக உருவாக்கப்படுறது. Rule number 8, don't fly first class. என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு லெவலுக்கு மேலே சம்பாரிச்ச உடனேயே எனக்கு வந்து பணப்புழக்கம் அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப சொகுசான விஷயங்கள்ல, ஆடம்பரமான விஷயங்களை வந்து பணத்தை உள்ளே போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு ஹோட்டல் போகிறாங்க, ஹோட்டலில் போய் தங்குறாங்க அப்படின்னா 5000 ரூபாய், 7000 ரூபாய் ஒரு நாள் தங்குறதுக்கு அந்த மாதிரி இது பண்ணுறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. ஒரு லெவல் அடையிற வரைக்கும், ஒரு நிலையை நீங்கள் அடையிற வரைக்கும் இந்த மாதிரியான சொகுசு, ஆடம்பரம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்க முயற்சி செய்யுங்க. இதை வந்து கஞ்சத்தனமோ இல்லை சீப் மென்டாலிட்டியோ எல்லாம் வந்து கிடையாது. ஏன்னா இங்கே வந்து முக்கியமான இந்த விளையாட்டுடைய அடிப்படையே என்ன அப்படின்னா, வெல்த் கிரியேஷன் தான். செல்வ செழிப்பை உருவாக்குவது தான் வந்து இந்த விளையாட்டுடைய முக்கிய நோக்கம். செலவு பண்ணுறதோ இல்லை இந்த மாதிரி இது பண்ணுறதோ கிடையாது. இதெல்லாம் வந்து செகண்டரி, ரெண்டாவது. ஸோ அந்த ஒரு பொசிஷன் அடைஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ண முடியும். ஆனால் ஆரம்பத்திலிருந்து ஒருத்தர் இதை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அந்த வெல்த் கிரியேஷனில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ இதை வந்து முன்கூட்டியே தெரிஞ்சு இதை தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரூல் நம்பர் 9, காம்ப்ளான். இந்த காம்பன்சேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு கம்பெனி ரன் பண்ணுறாரு அப்படின்னா அந்த அவர் சம்பாதிக்கிற வருமானத்திலிருந்து நிறைய பணம் அவரை விட்டு வெளியே போயிட்டே இருக்கும். இப்போது அந்த ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவர் இந்த மெயின்டெனன்ஸுக்காக போகும், டேக்ஸுக்காக பணம் வெளியே போகும். அப்போ இந்த காம்பன்சேஷனில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்தெந்த விஷயங்களில் இந்த பணத்தை வந்து சேமிக்க முடியுமோ அந்தந்த வழிகளை கண்டுபிடிச்சி சேமிக்க ஆரம்பிக்கணும். டேக்ஸில் என்ன மாதிரி சேமிக்க முடியும், இல்லை அப்படின்னா வேற எந்த வழிகளில் வந்து பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஒரு கம்பெனியில் இண்டஸ்ட்ரியில் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், திட்டம் போட்டு அதன்படி செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. Rule number 10, end of the world mentality. மார்க்கெட்டில் அல்லது லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயல்பான ஒரு விஷயம். இது வந்து எல்லாத்துக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது டவுன் ஆகும்போது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சரிவு ஏற்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னா எல்லாருமே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாவது அவ்வளோதான், எல்லாம் என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பணத்தையெல்லாம் எப்படியாவது மிச்சப்படுத்திக்கலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரியற வீட்டில் பிடுங்கிறது மிச்சம் அப்படிங்கிற மாதிரி எப்படியாவது இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஏதாவது செயல்படுவாங்க பார்த்தீங்களா நிறைய பேர். எஸ்பெஷலி இந்த இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து மிகப்பெரிய டவுன் ஆகும்போது எல்லாத்தையும் விற்றுருவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நல்லா புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நிறையா பணத்தை சம்பாதிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மென்டாலிட்டிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். இந்த மாதிரி ஒரு டவுன் ஆகும்போது, ஃபால் ஏற்படும் போது, வீழ்ச்சி அடையும் போது நீங்கள் வந்து அதை சமாளிக்கிறது எப்படிங்கிறத கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அங்கே செயல்படணும். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டுபிடிச்சு அதில் வந்து ஈடுபடணும். Rule number 11, study your politicians. உங்களுடைய அரசியல்வாதிகளை வந்து அதிகமாக படிக்கணும். அவங்கள பற்றி அதிகமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்களுடைய கொள்கைகள் என்ன, அவங்க ஃபாலோ பண்ணுற ஃபிலாசபி என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து கற்று வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ ஒருத்தர் வந்து ஆட்சிக்கு வராரு அப்படின்னா முன்கூட்டியே நம்மளால் கணிச்சிட முடியும். இவர் வந்து அதிகமாக டேக்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க போகிறாரா, டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ண போகிறாரா, இல்லை வரிகளை வந்து குறைக்க போகிறாரா அப்படிங்கிறத வந்து நமக்கு முன்கூட்டியே பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பிஸ்னஸில் பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மிகப்பெரிய பிஸ்னஸ் பீப்புள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஆட்சி மாறக்கூடிய சமயத்தில் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஆட்சி மாறினதுக்கப்புறம் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது அடுத்த மிகப்பெரிய ஸ்டெப்ஸு, மிகப்பெரிய ஒரு அப்கிரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அடிப்படையில் செய்வாங்க. சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு business strategy. Rule number 12, study smart investors. இப்போது வாரன் பஃபட்டை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து அதிகமாக நீங்கள் வந்து படிக்கணும். எதுக்காக அப்படின்னா அவங்க சொல்கிறத அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்காக இல்லை. இந்த இடத்துல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபிலாசபி, அவங்களுடைய நம்பிக்கைகள் இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் வந்து அந்த மாதிரி செயல்படுவாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக செயல்படுவாங்க. ஏன் அப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிற அந்த மென்டல் பேட்டர்னை வந்து கண்டுபிடிக்கணும். அவங்களுடைய மனநிலையை நம்ம வந்து கற்றுக்கணும். அதே மாதிரி நமக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய பிஸ்னஸில் அந்த பிரின்சிபிளோ அந்த ஸ்ட்ராட்டஜிவோ அப்ளை பண்ணி நம்மளும் அந்த மாதிரி ஸ்மார்ட்டாக வந்து நிறையா பணம் சம்பாதிக்க முடியும். Rule number 13, play your game. உங்களுடைய விளையாட்டை விளையாடுங்க, இன்னொருத்தருடைய விளையாட்டை விளையாடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அல்லது இன்னொருத்தருடைய லெவல் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் விளையாடணும்னு நினைக்காதீங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்போ உங்களுடைய மதிப்பு 4000ன்னு வச்சுக்கோங்க, பேச்சுக்கு எக்ஸாம்பிளுக்கு. உங்களுடைய நண்பருடைய மதிப்பு வந்து 32,000 அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் செயல்படுற மாதிரி நீங்க செயல்படக்கூடாது. நீங்க உங்களுடைய இரட்டிப்பாக்குகிற அந்த விளையாட்டுல தான் உங்களுடைய லெவலுக்கு தகுந்த விளையாட்டு தான் நீங்க விளையாடணும். உங்களுடைய லெவலுக்கு தகுந்த விஷயங்கள்ல தான் நீங்க ஈடுபடணும், செயல்படணும். அவர் மாதிரி செயல்படக்கூடாது, அவர் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, அவர் மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அந்த லெவலுக்கு நம்ம டெவலப் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், செயல்படலாம். ஆனால் இப்போ அப்படி பண்ணக்கூடாது. ஸோ உங்களுடைய கரண்ட் பொசிஷன் என்னங்கிறத அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. வேற யாரு கூட உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. இந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது உங்களுக்கூட உங்களை மட்டுமே தான் செஞ்சுக்கணும், மற்றவங்களோட செயல்படக்கூடாது. ஏன்னா மற்றவங்களுடைய லெவல் வேற, நம்முடைய லெவல் வேற. ஸோ உங்களுடைய லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுல உங்களுடைய விளையாட்டை விளையாடுங்க. Rule number 14, index. So index அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு ஸ்டாண்டர்ட். இந்த மாதிரி ஒரு பொசிஷன், இவ்வளோ பாயிண்ட் எடுத்தால் இவ்வளோ பொசிஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதற்கு நம்ம விளையாடக்கூடாது. நம்மளுடைய ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி தான் விளையாடணும், இண்டெக்ஸுக்கு தகுந்த மாதிரி விளையாடக்கூடாது. ஏன்னா இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம். எல்லாரும் நிறைய பேர் அதை பார்த்து தான் போவாங்க. அதை பீட் பண்ணணும், மார்க்கெட்டில் இதை பீட் பண்ணணும், இந்த பொசிஷன் இது பண்ணணும். இல்லை, எப்போவுமே உங்களுடைய பிஸ்னஸ் தான் மட்டும்தான் கண்ணு கருத்துமாக பார்க்கணும். உங்களுடைய நிலைமையை இன்க்ரீஸ் பண்ணுறதுல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். ஸோ இதில் இருக்கும்போது ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிருக்கிற இண்டெக்ஸை தாண்டி கூட நீங்கள் வந்து செயல்பட முடியும். Rule number 15, befriend money makers. அதிகமாக பணம் சம்பாதிக்கிறவங்களோட நட்புறவாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க அதிகமாக பணம் சம்பாதிக்கிறாங்க, இல்லை உங்களுடைய நண்பர்கள் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்படின்னா அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய செயல்களை வந்து உங்களுக்கே தெரியாமல் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை அதன் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், நீங்கள் டெவலப் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிறவங்கள ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி வச்சுக்கோங்க. Rule number 16, diversification is for sissies. Sissies அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா பயந்தாங்கோலிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைவர்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபைனான்ஷியல் டேர்ம் ஆக்சுவலி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கான்செப்ட் அப்படின்னா, உங்களுடைய எல்லா முட்டையும் ஒரே கூடையில் வைக்கக்கூடாது. ஏன்னா ஒன்று கெட்டு போச்சுன்னா எல்லாம் சுற்றி இருக்கிறதும் கெட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதாவது எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒரு பர்டிகுலர் பிஸ்னஸில் கொண்டு போய் போடாமல் வேறு வேறு விஷயங்களை பிரித்து போட்டுக்கணும். ஏன்னா ஒன்று லாஸ் ஆச்சுன்னா இன்னொன்னுலேருந்து வருமானம் வரும் அப்படின்னு வந்து ஒரு கான்செப்ட். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு ரிஸ்க்கு தான். ஒரு ஆண்டர்பிரினர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் டேக்கர் அப்படிங்கிறதான். ரிஸ்க் இருக்குது இதில் வந்து. இப்போ எப்படியும் ரிஸ்க் எடுக்க போகிறோம். இப்போ ஆண்ட்ரூ கார்னகியோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மல்டிபிள் ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்ட்ரூ கார்னகி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக மாறணும் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் ஒரு இதில் கொண்டு போய் கொட்டி அதில் அனுபவத்தை பெற்று அதில் சரியாக முறையாக விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா எல்லாமே ரிஸ்க்கு தான். சின்ன லெவலாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் அப்படிங்கிறது ரிஸ்க்கு தான். ஸோ அந்த ரிஸ்க்கை சரியாக பண்ணுங்க, ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த பிரித்து பிரித்து போட்டால் சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மென்டாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயந்தவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. Rule number 17, leverage. முக்கியமான கான்செப்ட். ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது, அந்த பாறாங்கல்லை நீங்கள் நகர்த்துங்க அப்படின்னா உங்களால் நகர்த்த முடியாது. அதே வந்து அது கீழே ஒரு கம்பியை கொடுத்து, ஒரு லீவரை கொடுத்து, அது கீழே ஒரு சின்ன கல்லை வச்சு அது மேலே ஒரு காலை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கல்லை வந்து புரட்டிடலாம். இதுதான் வந்து லீவர் அப்படிங்கிற அதில் அந்த பேர்லேருந்து வந்து லீவரேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இன்டர்நெட் அப்படிங்கிறது ஒரு லீவரேஜ் ஆக்சுவலி. இந்த லீவரேஜுங்கிறது என்ன அப்படின்னா, கம்மியான எஃபோர்ட் மூலமாக அதிகமான ரிசல்ட்டை கிடைக்கிறது, இல்லை அதிகமான வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது. இப்போ இன்டர்நெட்டை வந்து பயன்படுத்தி இப்போது ஒருத்தர்கிட்ட நீங்கள் போய் பணம் வாங்கிட்டு வரணும், ஆன்லைனில் அவர் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணி விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நேராக போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஆனால் அவர் வந்து அங்கே டிரான்சாக்ஷன் பண்ணி விட்டாருன்னா அவருக்கும் டைம் மிச்சம், உங்களுக்கும் டைம் மிச்சம். அந்த டைமில் நீங்கள் நிறையா விஷயங்கள் பண்ண முடியும். இது வந்து ஒரு சின்ன லீவரேஜ் கான்செப்டுக்கான எடுத்துக்காட்டு. பிஸ்னஸில் நிறையா லீவரேஜ் கான்செப்ட் இருக்குது. இந்த லீவரேஜ் கான்செப்டை யார் ஒருத்தங்க ஆழமாக படித்து அதை பயன்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய செல்வத்தை குவிக்கிற தன்மை அதிகரிக்கும். இது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு நிறைய பேர் அடாப்ட் பண்ணாத ஒரு விஷயம். என்னுடைய கேள்வி, என்ன கேள்வி அப்படின்னா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இன்டர்நெட்டை லீவரேஜாக பயன்படுத்துகிறீங்களா? பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், மேலும் அதை வந்து மெருகேற்றுங்க. பயன்படுத்தலைன்னா ஏன் பயன்படுத்தலாம்? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் திங்கிங்லேருந்து, அந்த மனநிலையிலேருந்து உங்களை தயவு செஞ்சு அப்டேட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய வருமானம் உயரும். எப்படி உங்களை அதிகமாக இன்னும் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறது, எப்படி வந்து அதிகமாக கஸ்டமரை ரீச் பண்ணுறது, எப்படி வந்து உங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சி அதிகரிக்கிறது, இது எல்லாமே லீவரேஜ் கான்செப்ட். இதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பிச்சுக்கும், மிகப்பெரிய நிலையை அடைய முடியும். Rule number 18, positioning. கிரிக்கெட்டருக்கு யாரை எந்த இடத்துல ஃபீல்டிங் நிற்க வச்சா கரெக்டாக இந்த கேமில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேப்டன் வந்து முடிவு பண்ணுவார். அதே மாதிரி பொசிஷனிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பொசிஷன் தாங்க எல்லாமே. நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அந்த நிலைக்கு தகுந்த வருமானம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு, ஒரு செக்டரில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறேன், அதில் நான் சம்பாரித்த பணத்தை எல்லாம் சேமித்து வைக்கிறேன். அதே கம்பெனியில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதோட கம்பெனியோட ஷேரை நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அந்த கம்பெனியோட எம்ப்ளாயி அப்படிங்கிற பொசிஷன்ல இருந்து ஷேர் ஹோல்டர் அப்படிங்கிற பொசிஷனுக்கு நான் அப்கிரேட் ஆயிருவேன்னா அப்போ என்னுடைய வருமானம் அதிகரிக்கும். இதுதான் விஷயம். ஸோ உங்களை எப்படி நீங்கள் பொசிஷன் பண்ணிக்கிறீங்க, இந்த பொசிஷன் உங்களுடைய பொசிஷனை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் எம்ப்ளாயாக இருக்கலாம், அடுத்தது வந்து ஒரு சோலோப்ரனராகவோ இல்லை சுய தொழில் முனைவோராகவோ தொழில் முனைவோராகவோ, இது வந்து பொசிஷன்ஸ் ஆக்சுவலி. ஸோ இந்த பொசிஷனுக்கு உங்களை எப்படி அப்கிரேட் பண்ணிக்கிறீங்க, அதற்கான பிளான்ஸ் என்ன, அதற்கான உங்களுடைய எண்ணங்கள் என்ன, இதெல்லாம் வந்து உங்களுடைய எதிர்கால வளர்ச்சி, அதிகமாக பணம் சம்பாதிக்கிற வாய்ப்புகளை முடிவு செய்யுது. Rule number 19, strategic partnership. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அதிகமாக பணம் சம்பாதிக்கிறவங்கள நட்புறவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கான்செப்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரும். ஆனால் இது என்ன அப்படின்னா, நோக்கத்தோடு செயல்படுறது, நோக்கத்தோடு ஒருத்தரை நட்புறவாக்கி கொள்வது. அது யார் அப்படின்னா, இப்போ நான் ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னொரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு ஒரு ஆண்டர்பிரினரோ ஒரு சிஇஓவை நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை ஒரு கனெக்ஷன் வச்சுக்கிட்டேன், ஒரு நெட்ஒர்க்கில் அவர் ஒரு பகுதியாக இருக்கிறாருன்னா என்னுடைய கம்பெனிக்கும் அவருடைய கம்பெனிக்கும் அதனால மியூச்சுவல் பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். யுக்தியின் அடிப்படையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி. இன்னைக்கு நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பெனிஸ் வந்து ஒன்றா இணைஞ்சிருப்பாங்க, பார்ட்னர்ஷிப்பில் செயல்படுவாங்க. எதுக்குன்னா ஒற்றுமையே பலம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்குவாங்க, இவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். Rule number 20, பிக் செக் சிண்ட்ரோம் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, இப்போது எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தர் வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து இது வரைக்கும் நார்மலாக இன்கம்லாம் வந்துட்டு இருக்குது. திடீர்னு ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வருது. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீட்டை வந்து விற்று கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் வருது. இவரை வந்து முடிச்சு கொடுக்குறாரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லம்பான ஒரு அமௌண்ட் கிடைக்குது. பல லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட்டாரு அந்த ஒரு டீலில். உடனே இவருக்கு வந்து மதப்பு, ஆஹா நான் நிறையா நிறையா லட்சக்கணக்கில் நான் பணம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அவர் அது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த அந்த விஷயங்கள்ல அவருக்கு கொடுத்த அந்த கவனங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஃபோக்கஸ் குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி அவர் வந்து ஆட ஆரம்பிச்சிருவாரு. கொஞ்ச நாள் போகும். அது வரைக்கும் என்ன நடக்கும்னா, அவர் இது வரைக்கும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாரோ அதுல இருந்தெல்லாம் அவர் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பணமும் கரைய துவங்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு நடுவில் வர இருந்த பிஸ்னஸ் எல்லாம் டீல்ஸ் எல்லாமே போக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து செயல்படக்கூடாது. ஒரு மிகப்பெரிய பணம் ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் சம்பாரிச்சிட்டிங்களா, அதை இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் அதை கருத்தில் எடுத்துக்கணும். அப்படி தான் நீங்கள் கருதணும். அதை தாண்டி நீங்கள் போகணும், மேலும் மேலும் போகணும். அந்த பெரிய விஷயத்துலேயே வந்து மயங்கி அங்கேயே வந்து ஸ்டாப் ஆயிடக்கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. அதாவது உங்களுடைய இந்த கேம், இந்த ஆட்டத்தினுடைய விஷயமே என்ன அப்படின்னா, நீங்கள் செல்வ செழிப்பை உருவாக்குவது தான், வெல்த் கிரியேஷன் தான், உங்களுடைய நெட்வொர்த்தை அதிகரிக்க செய்வது தான். பெருசாக பணம் வருது நான் பெருசாக செலவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸோ இதுதான் வந்து 20 ரூல்ஸ் ஆஃப் மணி, பணம் சம்பாதிக்கிறதுல இருக்கிற முக்கியமான 20 விதிகள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா, ஆண்டர்பிரினர், ஒரு தொழில் முனைவோருடைய வாழ்க்கையை உண்மையாகவே சரியான எஜுகேஷன் மூலமாக அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கான கண்டென்ட் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா epic life சேனலில் வரப்போகுது. ஸோ இந்த ஆண்டர்பிரினருக்கான ஹை லெவல் எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேல்யூடைன்மெண்ட்டுடைய கண்டென்ட்டை வந்து பர்மிஷன் கேட்டு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கிறேன் தமிழில். நிறையா பேர் இதன் மூலம் பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே வந்து தகவல் கொடுக்கல, இன்ஃபர்மேஷன் கொடுக்கல உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புக் சம்மரி இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் இல்லை. ரியல் எஜுகேஷன் இனிமே வரப்போகிற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. ஆண்டர்பிரினர்ஸுக்கு தனியாகவும், செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு தனியாகவும், எஸ்பெஷலி என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எய்ம் என்ன அப்படின்னா ஆண்டர்பிரினர்ஸ், அதுக்கப்புறம் செல்ஃப் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் நிறையா யங்ஸ்டர்ஸை வந்து பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு முக்கியமான 2019க்கான முக்கியமான என்னுடைய 3 கோல்ஸ். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் வரப்போகிற ஒவ்வொரு வீடியோஸையும் வந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலையும் இந்த வீடியோவையும் அறிமுகப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.